இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சபையுரையாளர் 8ஆம் அதிகாரம் 12ஆம் திருவசனம். கடவுளுக்கு அஞ்சி நடப்பவர்களே நலமுடன் வாழ்வார்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் சுகமாக இருக்கின்றீர்களா? சந்தோஷமாக இருக்கின்றீர்களா? நாம் நலமுடன் எப்போதும் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும் என்றுதான் நம் ஆண்டவர் விரும்புகின்றார். அதற்கான ஓர் ஆலோசனையை தான் இன்றைய வசனத்தின் மூலம் நம்மிடம் கூறுகின்றார். கேட்கலாமா? கடவுளுக்கு அஞ்சி நடப்பவர்களே நலமுடன் வாழ்வார்கள். மிகவும் எளிமையான வார்த்தைகளிலே எல்லோருக்கும் புரியும் வண்ணம் தெளிவாக கூறிவிட்டார். நலமுடன் வாழ வேண்டும் என்றால் தேவ பயத்தோடு நாம் இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் இருந்தால் எந்த தீங்கும் உங்களுக்கு நேரிடாமல் இயேசு கிறிஸ்து உங்கள் பக்கம் நின்று உங்களை காத்து கொள்வார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் எத்தனை பேருக்கு பயந்து வாழ்கின்றோம்? சிந்தித்து பாருங்கள். சில மனைவிமார்களுக்கு இன்றும் கூட கணவர் வீட்டிற்கு வருகிறார் என்றாலே ஒருவித பயம். எந்த சூழ்நிலையில் வருவாரோ, குடித்துவிட்டு வருவாரோ, அடிப்பாரோ என்பதாய். சில பெற்றோர் இன்றைக்கும் பிள்ளைகளை நம்பி அவர்கள் வீட்டில் வாழ்வதால், அவர்களோடு இருப்பதால் மகனுக்கும் மருமகளுக்கும் பயந்து வாழ்கிறார்கள். அதே சமயம் சில பெண்கள் தன் கணவன் வேலைக்கு போகவில்லை என்றால் மாமியார் மாமனார்தான் குடும்பத்தை, பிள்ளைகள் படிப்பை தாங்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு அஞ்சி வாழ வேண்டும். ஏன் இவ்வளவு? நாம் வேலை செய்யும் இடத்தில் நம் மேல் அதிகாரிகளுக்கு, நமக்கும் மேல் பவரில் இருப்பவர்களுக்கு பயந்து பயந்துதான் நாம் வேலை செய்ய வேண்டியது இருக்கின்றது.
நாம் நல்லவர்களாகவே நியாயமானவர்களாகவே இருந்தாலும் அவர்களுக்கு, அவர்கள் சொல்வதற்கு, அவர்கள் செய்யும் அனைத்திற்கும் சப்பை கட்டு கட்ட வேண்டிய சூழ்நிலையில் எத்தனையோ பேர் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். இவையெல்லாம் அழிந்து போகக்கூடியவை, உலக பிரகாரமானவை. ஆனால் சற்று யோசித்து பாருங்கள், இவை அனைத்தையும் விட மேலான நிலையான நித்திய வாழ்வை நமக்கு தரவல்ல இயேசுவிற்கு நாம் கட்டாயம் அஞ்சி வாழ வேண்டாமா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எப்போதும் உமக்கு பயந்து பாவமில்லாத தூயதோர் வாழ்வை வாழ எங்களுக்கு கிருபை புரியும். உம்மை விட்டு எம்மை எப்போதும் விலக விடாதேயும். கூடவே வைத்து உமது சிறகை நிழலிலே அணைத்து காத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.